ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இந்த முக்கியத்துவமான நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிற தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமான அருமை சகோதரர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களே, பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளினுடைய மதிப்புமிகு தலைவர்களே, வணக்கம். தமிழ்நாட்டினுடைய நலன்களையும் உரிமைகளையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதற்கு ஒரு பேராபத்தான ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு ஜனநாயகத்தினுடைய ஆணிவேரையே அறுக்கக்கூடிய வேலையில் மத்திய அரசினுடைய ஏவுதலில் தேர்தல் ஆணையமே முனைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கருத்துக்களை ஆலோசனைகளை பெற்று அதன் அடிப்படையிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் ஆட்சி பொறுப்பிலே இருந்த கட்சியும் அதை போல இன்னும் சில கட்சிகளும் அமைப்புகளும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டிய கடமையை செய்யாமல் அதற்கு நேர் எதிரான விமர்சனங்களை இரண்டு நாட்களாக செய்தியேடுகளுக்கு தந்துவிட்டு இதை புறக்கணித்து விட்டார்கள் என்பது மிகவும் வருத்தத்துக்கு உரியதாகும். பீகார் மாநிலத்தில் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி ஏற்படுத்தப்பட்ட போது இப்பொழுது பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த ஆறு புள்ளி ஐந்து லட்சம் பேர் தமிழகத்திலே வேலைக்காக வந்து தங்கியிருக்கிறார்கள் என்றும், இவர்களது பெயர்கள் பீகார் மாநில வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவதால் இனி அவர்கள் தங்களது பெயரை தமிழகத்தின் வாக்காளர் பட்டியலிலே சேர்த்துக் கொள்ளலாம் என்றும், இதில் சென்னையில் மட்டும் மூன்றரை லட்சம் பீகார் மாநிலத்தவர் இருக்கிறார்கள் என்றும், கோவையிலும் திருப்பூரிலும் அதிக எண்ணிக்கையிலே உள்ளனர் என்பதையும் பார்க்கிற போது கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கீட்டின்படி தமிழகத்தில் முப்பத்தி நான்கு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வெளிமாநிலத்தவர்கள் வேலைக்கு வந்து தங்கியுள்ளனர். தற்போது பதினாலு ஆண்டுகளில் இந்த எண்ணிக்கை இரட்டிப்பாகி இருக்கும். இந்நிலையில் நாடு முழுவதும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணிகள் முடிந்துவிட்டால் தமிழகத்தில் தற்போதுள்ள வெளிமாநிலத்தைச் சேர்ந்த சுமார் சுமார் எழுபத்தைந்து லட்சம் பேர் தமிழக வாக்காளர் பட்டியலிலே பெயர் சேர்த்து வாக்களிக்கும் ஒரு அபாயகரமான நிலை உருவாகலாம். தமிழ்நாட்டை குறிவைத்து இருக்கும் பாரதிய ஜனதா கட்சி வாக்காளர் பட்டியலிலே இத்தகைய ஏற்பாடுகளை செய்து தேர்தலில் ஆதாயமடைய முயற்சிப்பதை வேடிக்கை பார்க்க முடியாது. தலைமை தேர்தல் ஆணையம் வெளிமாநிலத்தவரை தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கும் முயற்சிகளை முறியடிக்க வேண்டிய பொறுப்பும் தேவையும் கடமையும் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தொடுக்கின்ற வழக்கினுடைய தன்மையை பொறுத்து அவர்களோடு கலந்து ஆலோசனை செய்து கொள்வதும் உசிதமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நான் மீண்டும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எனது எதிர்ப்பையும் கண்டனத்தையும் பதிவு செய்து கொண்டு திமுக கழகம் மேற்கொண்டுள்ள நிலைப்பாட்டை நாம் உறுதுணையாக இருந்து தோள் கொடுத்து வெற்றி பெறச் செய்ய இந்த கூட்டம் அதற்கு வழிகாட்டியாக அமையட்டும் என கூறி முடிக்கிறேன்.